ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. தீர்த்தவாரி அவப்ருதம் பிரம்மோற்சவத்தின் ஒன்பதாம் நாள் திருவிழா. தீங்கனி இனிய பழம். தீஞ்சொல் இன்சொல். தீமான் புத்திசாலி. தீயன் கெட்டவன். தீனன் ஏழை. துவரை ஒரு தானியம். துவாரகை. துயர் துன்பம். துலா தராசு. தூய்மை சுத்தம். தூபம் தூமம் புகை. தூதன் தூது சென்றவன். தூமகேது வால் நட்சத்திரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.